நம்ம வேலவன் ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நீங்களும் வாங்க, கம்மி விலையில கை நிறைய வாங்கிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான காலை வணக்கம். இவ்வளோ நேரம் இவ்வளோ ஆரவாரமான வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்கள் வீட்டு பெண்ணாக தான் இன்னைக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், நம்ம முன்னோடியிலேருந்து தெரியும். இருந்தாலும் மருத்துவர் அன்புமணியும் உங்களுக்கு தெரியும், அவரும் நிறைய பண்ணியிருக்காங்க. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து தாய் வீடு போல தான் நாங்கள் நினச்சிட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அவங்க அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க இந்தியா முழுக்க. அது இந்த கிராமத்துக்கும் வருது இல்லையா? வருதா இல்லையாம்மா? வருது. அதே போல் ஹாஸ்பிட்டலில் ஊசியாக இருக்கட்டும், இல்லை பிரசவம் ப போது தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய பால், ரொட்டி, இந்த விஷயமெல்லாம் கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி தான். அப்போனா அந்த சின்னம் எது சின்னம்? மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னம் தான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது. அதனால அதே மாம்பழ சின்னத்துக்கு நீங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போய் ஓட்டு கேளுங்க, சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னம், ஆஸ்பத்திரி தந்த சின்னம், இதுக்கப்புறம் உங்களுக்கு ஊசி போன்ற, அப்புறம் வந்து பிரசவம் பார்க்கிற தாய்மார்கள் கூட இருக்கிறவங்களுக்கு அம்மாக்களுக்கு கூட ஒரு பால், ரொட்டி, இதெல்லாம் வழங்கிய சின்னம் மாம்பழ சின்னம். அதனால மறக்காதீங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க கேளுங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நேற்று என் மகன் வந்திருந்ததாம்மா இங்க வந்துதா, பயங்கர சிறப்பான வரவேற்பு கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரே ச ஒரே பூரிச்சு போயிடுச்சு. ஆமா, கோயில் போனேன், நீங்க அன்னைக்கு இன்னைக்கு போவீங்க, அந்த கோயில் தான் பாப்பீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுது. நான் சொன்னேன், இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் காலையில கொல்லப்பட்டி தான் போறேன்னு. அம்மா அங்க ஒரு கோயில் இருக்கு, நீங்க அந்த கோயில் தான் பாப்பீங்க, நான் அங்கதான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால உங்களை எல்லாம் நாங்க பார்க்க அடிக்கடி வரத்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிறைய விஷயங்கள் நீங்க கேட்டிருக்கீங்க, அதுல பாதி செஞ்சு கொடுத்துருக்குறோம், மீதி செய்யறதுக்கு தான் வாய்ப்பு கேட்குறோம். தண்ணி பிரச்சனை இங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். தண்ணி இல்லை, எந்த ஊர் போனாலும் தண்ணி கிடையாது. தருமபுரியை பத்தி யாருமே கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. ஏன்னா எவ்வளோ போய் எவ்வளோ முதலமைச்சர்ல போய் கேட்டா கூட அவங்களுக்கு வந்து அது கடைசியா சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்க ஊரை பார்த்துக்கலாம், அப்புறமா தான் நம்ம தருமபுரி நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை, நம்ம போய் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க செய்யறதுக்கு யோசிச்சு ஏதாவது செய்வாங்க. அதுக்காக தான் வாய்ப்பு கேட்குறோம். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் நம்மளால டெல்லியில போய் பேச முடியும். உங்களுக்காக நான் போய் பேசுவேன், நான் போய் வாதாடுவேன், அப்பதான் என்னால வாங்கி கொடுக்க முடியும். அதுக்காக தான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி பிரச்சனைக்கு என்ன பண்ண முடியுமா? ஏற்கனவே மருத்துவர் அன்புமணி அவர்கள் ஆஹ் மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து இதுக்காக நிறைய முயற்சி எடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு பாக்கி, அதெல்லாம் செஞ்சுட்டா கண்டிப்பா தண்ணி வரும். அதை நம்ம செய்ய வேண்டும். நான் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற ஒரு வேட்பாளராக உங்க முன் நிக்கிறேன், உங்க பொண்ணா நிக்கிறேன். அதே போல பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்க இருக்கிறாரு. அப்ப போய் தர்மபுரிய வெற்றி அவர்கிட்ட நம்ம கொடுக்கணும். ஐயா கிட்ட, ஐயா காலடியில இந்த வெற்றியெல்லாம் நம்ம சமர்ப்பிக்கணும். இதற்காக தான் நான் உங்ககிட்ட ஒரு சகோதரியா உங்க வீட்டு பொண்ணா கேட்கிற, மாம்பழத்துக்கு ஏப்ரல் பத் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. கண்டிப்பாக உங்க தண்ணீர் பிரச்சனைக்காக முதல் குரல் நான் தான் கொடுப்பேன். உங்க வீட்டு பெண்ணா நான் தான் முதல் குரல் கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.